காட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கோம் அவங்க.
கொஞ்சமா நைட் எப்படி இருக்கும்?
நாங்கள் போயிட்டு உங்கள் மாமாட்ட போய் வாங்கிக்க சோறு.
சூரியன் பூ அப்படிமா நாங்கள் கறிலாம் அப்படி பூ மாதிரி வந்துருக்குங்க பாருங்க. அது நாங்கள் சாப்பாடை வாங்கிட்டு அப்படியே கடற்கரை பக்கத்துலேயே வந்துட்டு பாருங்க. ரெடி சாப்பாடை வாங்கிட்டு வந்து கடலை பார்த்த மாதிரி இயற்கையை ரசிச்சுட்டு இப்படிலாம் சாப்பிட கூட்டத்துக்கு நெச்சு வருது இப்போ காலையிலேயே. ஏழை ஏழுக்கு மட்டன் குழம்பு அருமையான சாப்பாடு, சூப்பராக இருக்கும். கூட்டம் இருக்கா? நான் சொல்லுவேன் செம்ம கூட்டம். ஆனால் ஹாய் மக்களே, நாங்கள் விடிய காலையில் மணி எத்தனை தெரியுமா? 6 மணிக்கே கிளம்பிட்டு இருக்கோம். மேக்கப் போட்டு கிளம்பியாச்சு ரெண்டு பேரும். எங்கே போகிறோம் பாப்பா நம்ம சொல்லு? எங்கே தெரியலையா? கோயிலுக்கு போகிறோம். முனிசாமி கோயிலுக்கு. காலையில் மணி எத்தனை மணி? 6 ஆயிட்டாவ? இல்லை 6:30 தான் ஆகுதாவா? 5 மணிக்கெலாம் போக வேண்டிய கோயிலுக்கு 6:30 தான் ஆகுதுங்கிற. போகலாமா? எங்கள் முனிசாமி கோயில் தான் போகிறோம். எங்கள் அப்பா அம்மா வாழ்ந்த இடம் அந்த இடம் இப்போ ஒரு காட்டுக்குள்ளே இருக்கும். அந்த காடை பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. நாங்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அங்கே கார்லலாம் போக முடியாது, பைக்கில் தான் போகணும். நல்லா விடிஞ்சிட்டு அங்கே நைட்டே சாமியெல்லாம் கும்பிட்டுருப்பாங்க. நாங்கள் தூங்கி எந்திரிச்சு இப்போ தான் கிளம்புறோம். ஒரு காட்டுக்குள்ளே இருக்குங்க, பயங்கரமாக இருக்கும் அந்த காடு நைட் நேரம்லாம் பார்க்க. கதை போட்டு என்ன பாப்பா இப்படி நடந்துடுற? இல்லை காலையிலே கொஞ்சம் பனி விழுந்துட்டுருக்கு. போகலாமா? வாங்க அப்படியே போவோம். ரோடு அங்கே கடற்கரை ஓரமாக தான் இருக்கும். கொஞ்சம் அப்படி இப்படி தான் போகணும் அந்த இடத்துக்கு. காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம் அங்கே ரோட்டில். செம்மண் ரோடு தான், மண் ரோடு தான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காதுங்க. இவங்க சின்ன பிள்ளை மாதிரி விளாண்டுட்டு வர்றா பாரு. எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி இங்கே அரை மணி நேரம் ஆயிரும் வர்ற. பரவாயில்ல, இப்போ செம்மண் ரோடு போட்டிருக்காங்க. முதல்ல செம்மண் ரோடுலாம் கிடையாது, சும்மா.
இது ரோடா?
ஆமாம், இது ரோடு தான். வேற என்ன நினச்சப்போ
சும்மா போய் போய் அப்படி ஆயிருக்குன்னு நினைச்சேன்.
செம்மண் ரோடு இது. எப்படி காட்டுக்குள்ளே போதா பார்த்தேன், இருட்டா இருக்கும்.
நைட் எப்படி இருக்கும்?
லைட்லாம் ஒன்றுமே கிடையாது இல்லைங்க, நல்லா இருக்கும். அப்பயுமே இங்கேயே இருந்துருச்சுன்னா இங்கே வேறு வேன்லாம் வந்திருக்கு.
எங்க என்ன?
அந்த தெரியுதா, வேன்லாம் வந்திருக்காங்களா ரெண்டு பேர்.
ஆமா,
ஏப்பா அப்பா கூட்டம் எல்லா ஊர்லேருந்து வருவாங்க.
உங்க ஊரா வேற திரேஸ்புரம் வருவாங்களா?
திரேஸ்வரம், வேம்பாறு, முண்டல் அது இதுன்னு சொல்லுவாங்க. எல்லாருமே இங்கேருந்து போயிருப்பாங்கல்ல இந்த சாமி கும்பிட்டுட்டு.
ம் ம் நைட்டு தங்கிருப்பாங்க இவங்களாம்.
எல்லாருமே. ஆமாம். எத்தனை வேன் வந்திருக்கு? ஏ அப்பா, ஒரு வேணா ரெண்டு வேணா தான் இருக்குன்னு பார்த்தாங்க. ஏ அப்பா இவ்வளோ வேன் வந்திருக்குங்க. முதல்ல இந்த இடம் ஃபுல்லாக சவுக்கு கடை இருக்கும். இப்போ இந்த சவுக்கு இந்த இடத்துல கொஞ்சமாக வச்சிருக்காங்க.
ம். ஆமால, என்னல இவ்வளவு வேன் இருக்கு? ஒரு காலம் நானும் இப்படி பார்த்ததுல போக முடியாது.
காருக்கெல்லாம் இந்த மாதிரி வந்திருக்கவ.
கார் வந்திருக்கு, வேன் வந்திருக்கு, ஆட்டோ வந்திருக்கு. ஆட்டோன்னா உங்க ஏரியா என்ன?
ஆமா ஆ, வேணும் கடற்கரை ஓரத்துலயே நிப்பாட்டியிருக்காங்க.
இவ்வளவு வேன் வந்திருக்காரா?
அப்ப இங்கதாம்மா ட்விஸ்ட். போன தடவை இப்படிதானே பண்ணிச்சுன்னா இறங்கி எவ்வளவு பேர் கூட்டம் போயிட்டு இருக்காங்க பாருங்க கடற்கரைல.
ஐயா ஆமா, இறங்கிக்கிடணும் நாங்க.
பாப்பா இறங்கிக்கோ.
அம்மா கீழே பார்த்து இறங்கு பாப்பா. ஜம்ப். இது எல்லாமே கடல் அரிப்பு தானே இல்லையா?
கடல்ல அரிப்பாங்க. எல்லாம் கடல்ல அரிச்சு வச்சிருக்குது. போமாங்க. இங்க இருந்து நான் அவ்வளவு தூரம் போகணும், எவ்வளவு தூரம்.
இந்த போறாங்கல்ல எவ்வளோ பேரு.
போலாம். இருங்க. இப்பெல்லாம் எங்க ஏரியாலாம் செம்ம அரிச்சுக்கிட்டு வருது கடல், பயங்கரமா அரிக்குது.
சூரியன் இன்னும் வெளியே வரலையா?
இந்த வந்துட்டு
தெரிய மாட்டேக்கே. ம்
அப்பா எவ்வளவு பேர் போறாங்க. என்னம்மா? ஆமா, காத்து அடிச்சிட்டு இருக்குல்ல. ஆமா, நல்லா அடி. இங்க இருந்து எல்லாருமே நடந்தான் போனோம்.
ம்
நம்ம ரோட்ல இருந்து எவ்வளவு தூரம் வந்தோம். அங்க இருந்து எந்த ஒரு ஜாமான் வாங்கினாலும் இங்க இருந்தா இங்கதான்.
ம் பஸ் எதுனாலும் அங்கதான். இந்த அவங்க அப்பா போறாங்க பாரு.
ஆமா, தாத்தா வரோம்.
தாத்தா ஆள் வந்தாச்சு வந்தாச்சு.
சேமண்ணா. ஆ
கவி கா கூப்பிடுறாங்களா? இல்ல இல்ல,
இல்ல இல்ல,
புகைய வருது, பனி.
புகையா இல்ல. ஆமா, இது புகை. பனி புகையா? பனியில இருக்கிற புகைங்கிறா, புகைய பனிங்கிறா.
அதான் தூத்துக்குடில அதிகம் புகை தானே வரும், அதான் கேட்டேன்.
அதான் அதான்.
இது போட்ல என்னது போடுறாங்க? வலையா தூண்டிலா?
வலை வலை நட்டு வலை. நைட்டே வந்துட்டாங்க எல்லாருமே. நம்ம தான் போய் போடுறோம்.
ம் ம் நமக்கே நைட்டு 10 மணிக்கு மேல தானே தெரியும் என்ன?
ஆமா, நாங்க இப்பதாங்க பைக்ல வர்றோம். முதல்ல என்ன பண்ணிருக்காங்க, எல்லாரும் போட்ல தான் வருவோம்.
போட்டு வழியா கடல்ல தானே வருவீங்க இப்படி இப்படி.
கடல் வழியா வரோம் அப்படி இப்படி அங்கிட்டு இருந்தோம் வர்றது.
இப்ப யாரும் வர்றது இல்ல போல என்ன?
கறி வாசம் தூக்குது.
எவ்வளவு பைக் நிக்க பாருங்க, எவ்வளவு பனி. கொடைக்கானல் தான் போலயே. என்ன இந்த குளிர்ல இந்த கடற்கல்ல எப்படிமா விளாடுதுங்க?
இருக்காங்க இல்ல.
கடல்ல வரி குட்டியோன்னு கிடக்கு பொடிசு.
இறங்கிக்கோங்க. ஏத்தி விடுறோம்.
பாப்பா இந்த வாட்டர் பாட்டில் இருக்கா?
இந்த வாட்டர் பாட்டில் எடுத்து கூட அப்பாட்ட. எடுத்துக்கூடாத.
இல்லை எப்படி வைக்கணும்?
கவுத்தி.
ஆமா
ம்.
வாங்க அப்படியே கோயிலுக்குள்ள போவோம். கோயிலுக்குள்ள போய் சாமி கும்பிடுவோம்னா
இம்மா இந்த குளிர்ல எல்லாம் குளிக்குதுங்கம்மா. அதை பார்த்தா எனக்கு குளிருது.
இந்த கடல் பார்க்க ரொம்ப அமைதியாக இருக்கும், அழகாக இருக்கும். இந்த இடத்துல சுத்தமாகவும் இருக்கும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடம் தான் இந்த இடம். அப்படியே இதில் பார்க்க அப்படியே ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருக்குப்பா, அவ்வளோ பனியாக இருக்குவே. போலாமாப்பா?
நம்ம அன்னைக்கு சென்னையில இருந்து வரும்போது
என்னன்னா ஆமாம் ஆமாம்.
அதான் எல்லா ஊர்லயும் பனி பொழியுது.
ம் செருப்பு கழட்டி போட்டுறீங்களா? இல்லை கழட்டி போடுங்க. குளிருதுன்னா ஐயோ பயங்கரமாக இருக்குவே.
ஆனா இங்க மழை பெய்யுதோ?
மழை பெய்யலை, இந்த பனி விழுந்ததில் அப்படி இருக்கு. மண் நல்லா சொத சொதன்னு இருக்கும். மண் சூப்பராக இருக்கும் இங்கே உள்ள மண்.
இங்க ஏதோ ஒரு கிணறு கட்டுறீங்களா இங்க?
ஆமாம், தண்ணி குடிக்கிறது அங்கே இருக்குது, அதையும் கொண்டு போய் காமிக்கண்ணே பாருங்கள்.
தீ போட்டுருக்காங்க ஒரு நைட்டு.
நைட்டு கூத காஞ்சிருக்காங்க.
இந்த பூ தானே பறந்து போகும்.
ஆமாம், சூரியகாந்தி பூ. போன வாட்டி நம்ம இது பண்ணோம்ல,
கீழே விட்டா அப்படியே பறந்து போகும்.
பறந்து போச்சு.
அங்க தீ போட்டு உட்காந்துருக்காங்க.
கூத்த காஞ்சிட்டு இருக்காங்க எல்லாரும்.
இல்லைன்னா ஏதாவது கறி சுட்டுட்டு இருப்பாங்களோ?
கறியெல்லாம் சுட மாட்டாங்க, கூத்தை தான் காய்வாங்க எல்லாரும்.
இல்ல இது குளிர் காயுது தானே.
பையா ஒன்றா நடக்கணும் நீ. ஆமாம் ஆமாம் ஆமாம், குளிர் காயிறது. போன வருஷம் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும் இந்த இடம். அதுக்கப்புறம் இந்த வருஷம் இருக்கேன். ரொம்ப ஊர்லேருந்து வந்திருக்காங்க.
இங்க யாரும் தெரியல.
எனக்கெல்லாம் தெரியாது, வேறு என் அப்பாவுக்கு தெரியும். ஆ போன தடவை நம்ம லேட்டாக தானே வந்தோம்னா, எத்தனை 8 மணி போல் வந்தோமோ? ஆ அது முள் கிடையாது பே.
இது முள்ளு கிடையாது, குச்சி.
ஐயோ
இங்க பாரு, இது குச்சி, அது முள்ளு இல்லை. அது முள்ளு கிடையாது. முள்ளு கிடையாது.
இந்த கிணறே தோண்டிட்டாங்க பே. கிணறே தோண்டி வச்சுருக்காங்க பாருங்க. அது நல்லது நீங்கள் இந்த இடம். ஆமாம் ஆமாம், இந்த இடம் தான்.
இந்த இடத்துல தான் இருந்ததா?
இல்லை அது அங்கிட்டு தள்ளி எங்கேனாலும் தோண்டிக்கிறலாம். இப்போ மேலே தோண்டியிருக்காங்க, போய் பார்ப்போம் சாப்பிட்டுட்டு நம்ம. இவன் நடந்து வாவே. ஏ அப்பா, நைட்டே வந்துட்டியோ? ஒரு காட்டு
ஸ்ரீனிக்கா வரமாட்டான்.
வரலையா? வரலையா?
தீ போடுவாங்களான்னு தெரியல.
ம் நல்ல கூட்டமாக இருக்கு. காட்டுக்குள்ளே இருக்கு சாமி. ம். என்ன வாங்க, என்ன நீங்கள் ரெண்டு பேரும் தானே?
சுத்தமாக வராம இருக்கு.
என்ன இவ்வளோ தெளிவாக நிற்கிற ஆள்?
என்ன செய்யற, காலையிலேயே ஃபுல் கலக்கு.
கலக்குண்ணா.
கடலு.
ஆ, நீங்கள் ரெண்டு பேரும் வந்தீங்களா?
ஆமா.
சாப்பிட்டாச்சு இல்லையா?
இருக்கா, எல்லாரும் சாப்பிட்டாச்சு.
ஓ, எல்லாரும் இருக்காங்க.
சாப்பிட்டியா அப்படி?
இல்லை, இப்போ தான், இனிமேல் தான் சாமி கும்பிட்டு சாப்பிட்றேன்.
சரி, சாமி.
நான் சாப்பிட்றேன். ஆ சரி சரி. ஆ ம். செட்லாம் போட்டிருக்காங்க. இது அன்னதானம் ஓடிட்டுருக்கு. ஆ ஆ, சாமி வாங்க. ஆமாம், இந்த வாட்டி சீக்கிரம் வந்தாச்சு. ம். அப்போ நைட்டு எவ்வளோ பேர் இருந்திருப்பாங்கன்னா, நைட்டு நல்ல கூட்டமாக இருக்கும்.
காலில் பறக்கு, காலில் பறக்கு.
அது தாழ்த்தி பிடிச்சிட்டோம். சரி, வந்தாங்க. ம். ஆ, இந்தா பாப்பா வாங்கிக்கோ. ம். ஆ, போகலாம் அங்கே. ம். இங்கே வாங்க. என் அப்பா வந்துட்டாங்க. சரி சரி, வாங்க. சாப்பிட வேணுமா?
சுத்திட்டு வரல, சுத்த போட்டுருமா?
தெரியலையே, யாரும் சுத்தலை. ம், போகலாம்.
அதே எப்போதே வந்துட்டான்னு சொன்னாங்க, காணோம்.
அதுதானே.
பார்க்கத்தான்.
ஆ, இங்க பாருங்களேன்.
ஏன்ப்பா நான் என்ன அவ்வளோ தெளிவில்லாம இருக்கேன்?
ஆ.
தெளிவில்லாம நாங்கள் போட்டு ஓட்டுறோம்.
ம், சரிதான்.
அதான்.
இந்த மூஞ்சி நல்லா அழகா இருக்கான்.
அடுத்து ஒரு பொண்ணு பார்க்கணும்.
சேவிங் பண்ணாம வந்துட்டா அதனால என்னப்பா இருக்கு? ஏன் உங்க மூஞ்சி நைட்டு சரக்கு ஓவரா.
தட்டு எங்க இருக்கு? இது தட்டு எங்க இருக்கு? தட்டு இல்லையா?
அண்ணா.
இப்போ எள்ளு சாப்பிட்டு எல்லாம் இருக்கா தாங்களா?
ஏ கண்ணா.
தட்டு காலியா?
ஏய் தட்டா இருக்கு. இந்த
வருதா? ஆ, சரி.
இல்ல இல்ல.
ஆமாம் சரி சரி.
அது
சூப்பர். ஆண்ணா.
அடுத்த ஆளுக்கு தான்.
ஆ வரேன். யாரு? அந்த வருது, அந்த வருது, தட்டு வருது. இருக்குண்ணா அந்த இருக்குல்ல தட்டு. அருணா, இன்னொரு தட்டு வருது.
மூணு பேர் தானே?
அருணா.
இன்னொன்று.
அதான் இது ரெண்டு போதும். ரெண்டு.
ரெண்டா?
ஆ ரெண்டு போதும். அவள் பாப்பாவுக்கு தானே.
வாங்கியாச்சு.
ஆ அவ்வளோதான், கிளம்பியாச்சா?
மரமா நல்லா இருக்குல்ல?
இந்த வரேன் சித்தப்பா, ஒரு நிமிஷம்.
எதை பிடிக்கும்?
கொஞ்சமா.
ஐ ஆ.
மீண்டும் வாழ்க.
அது இன்னும் கொஞ்சம் முடியும். ம் ம்.
நாங்கள் போயிட்டு உங்கள் மாமாட்ட போய் வாங்கிக்க சோறு.
அம்மா அங்கே கடற்கரைக்கிட்டு போவோம். கடற்கரை போவோம். கடற்கரைக்கு போகணும். ஆ கடற்கரை தான் போவோம்.
நீ சாப்பிடுமா.
சரிவாமா? சாப்பிட்டோம். சரி சாப்பிடல, இதை சுக்கா வாங்கிட்டு குழம்பு வாங்கிட்டு அப்படியே கடற்கரையில் போய் உட்காந்து சாப்பிட போகிறோம் நாங்கள் எல்லாருமே. போகலாம் போவோம். ஆ வாங்க.
வா.
ஆ ஏய் நடக்க தெரியாமல் எப்படி நடந்து வர்றான்? அங்கே போயிடணும் கடற்கரைக்கு.
குண்டூர் காத்தடிக்கும்ல அங்க. இதுனா நல்ல மரம் கதப்பா இருக்கும்.
ம் கத கதப்பாக இருக்கும். சாமி வா தாயே. நாங்கள் சாப்பாடை வாங்கிட்டு அப்படியே கடற்கரை பக்கத்துலேயே வந்துட்டு பாருங்க. எங்கே உட்காந்து சாப்பிடு.
இந்த முள்ளு தான் பறக்கும்.
ஆமாம், சூரியன் பூ அப்படிமா நாங்கள் இதை
குத்திட்டு கீழே நிற்கிறாங்க.
சூரியகாந்தி.
சாப்பாடு ரெடி. ரசம் இல்லை இந்த தடவை.
சாப்பிட்ருமா? ஆ ரசம் இருக்கும்ல இல்லையா? அங்கே வாங்கினா இருக்குன்னு நினைக்கிறேன். ரெடி.
நல்லாக்காவாப்பா.
நல்லா சாப்பிட்டா வந்துருக்குடே.
சாப்பிட்டு வந்துருக்குண்ணே. இப்படிலாம் சாப்பிட கூட்டத்துக்கு நெச்சு வருது இப்போ காலையிலேயே.
காலைல எத்தனை மணி?
டைம் காட்டு
7:15.
7:15க்கு மட்டன் குழம்பு. நேற்று நீ தான் ஆசைப்பட்ட இப்படி சாப்பிடணும், கடற்கரையில் உட்காந்து மீன் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு இருந்தேன்.
கறி குழம்பு வச்சு இட்லி சாப்பிடுமான்னு கேட்டேன்.
கேட்டிருந்தா. இல்லை கடற்கரைக்கு போய் மீன் திங்கணும் அப்படின்ட்டு.
ம்.
இதுதான்
அம்மா அந்த கடைக்கு வந்ததே கிடையாது.
எந்த கடை?
இந்த கடற்கரைக்கு அந்த இடத்துல வந்திருக்கல அம்மா தான். சாப்பாடை வாங்கிட்டு வந்து கடலை பார்த்த மாதிரி இயற்கையை ரசிச்சுட்டு இப்படி சாப்பிடலாம் கொடுத்து வச்சிருக்கணும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அருமையான சாப்பாடு, சூப்பராக இருக்குது.
கறியாமுக்கு.
கறிலாம் அப்படி பூ மாதிரி வந்துருக்குங்க பாருங்க,
ம்.
சூப்பராக இருக்கும். கோயில் சாப்பாடு கோயில் சாப்பாடு தாங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எல்லாரும் வீட்டுக்கும் வாங்கிட்டு போவாங்கல்ல.
ஆமாம், முடிஞ்சளவு.
இங்கேருந்து நம்ம வீட்டுக்கு இன்னும் எத்தனை மணி இருக்கும்?
என்னம்மா
இங்கேருந்து நம்ம வீட்டுக்கு
அரை மணி நேரம்.
அரை மணி நேரம், half an hour 30 minutes.
அப்படின்னா
ரெண்டாவது ரவுண்டு வாங்குவீங்களா?
போனால் தரதான் செய்வாங்க,
போலன்னா
தர மாட்டாங்க.
போனால் தரமாட்டாங்க.
இங்க வந்து வச்சா
ஒரு சுக்கா மாதிரி வச்சுருக்காங்கண்ணா, நல்லா இருக்கு பத்தியா, செமையாக இருக்குங்க.
ம்.
கறி சூப்பராக இருந்திருக்கு, நல்லா இருக்கு. கூட்டம் இருக்கா சொல்ல, செம்ம கூட்டம். ஆனால் வருஷத்தில் ஒரு தடவை இப்படி கோயில் கடை நடக்கும். இந்த இடத்துல யாருமே கிடையாது, எங்கள் அப்பா அம்மா யாருமே இங்கே கிடையாது. அப்போது வீடே கிடையாது.
வீடே கிடையாது இப்போ யாருமே இல்லை.
ஆமாம், எந்த ஒரு வீடுமே கிடையாது. அப்படி இல்லைனாலும் கோயில் கோடை திருவிழாவுக்கு மட்டும் எப்பயுமே வந்துடுவாங்க. திருவிழா நடக்கும், வரி பிரித்து தான் நடத்துகிறாங்க கோயிலில்.
இல்லை, இந்த குளிர்லையும் எப்படி குளிக்காங்கன்னு தெரியல.
<laughs> எல்லாரும் இப்படி கடல் குளிச்சுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா?
சரியான குளிர். ம்.
அம்மா அது என்ன எழுதி இருக்குன்னு சொல்லு.
நைட் நேரம் நல்லாயிருக்கும், லைட்லாம் போட்டு வச்சுருப்பாங்க.
அம்மா இதுல என்ன எழுதியிருக்கேன் கொஞ்சம்.
இல்லையா?
கடல்ல இருந்து பார்க்குறதுக்கு கட்டசாமி கோயிலுக்கு வந்து இதுதான் அடையாளம், இந்த கம்பு தான்.
இதுதான்.
சரி சாப்பிடுவோம்,
ம்.
நீங்கள் சாப்பிடு.
இந்தா ஆகாது.
எதுல எழுதணும்?
குழம்பு காணாதுல உனக்கு?
போதும், இருந்துட்டு இருக்கு.
ஃப்ளைட்டு பாருங்க எப்படி மேகத்துக்குள்ளேருந்து எப்படி வருதுண்டு. இப்படி சூறாவதி எவ்வளோ பக்கத்தில் இருந்து,
சூரியன் பக்கத்துல இருந்து வந்து
எவ்வளோ பக்கத்தில் வருது. ஏ அப்பா, நம்ம தூத்துக்குடி போர்ட்டுக்கு இதுக்கு தான் போகுது, ஏர்போர்ட்டுக்கு. எல்லாரும் மேலே பார்க்காங்க. அவ்வளோ பக்கம் போகுது ஃப்ளைட். இலங்கையிலேருந்து வரும் போலண்ணா.
சூரியன் வெளியே வந்துட்டு,
ஆமாம், அது அப்பயுமே வந்துட்டு, உனக்கு இப்போ தான் தெரியுது.
வெளியே வருதுன்னா மேகத்துல இருந்து வெளியே வருது.
அப்படியா?
சரி, இப்பதான் சோறு சாப்பிட்டேன்.
கடலில் குளிக்கலாம் அழகாக இருக்கும், ஆனால் ரொம்ப ஆபத்தான ஒரு இடங்க. எல்லாருக்குமே சொல்லிட்டாங்க, ரொம்ப ஆழத்தில் போயெல்லாம் குளிக்காதீங்க அப்படின்னு. ஏன்னா மேக்ஸிமம் எல்லோரும் வெளியூர்காரங்க தான் வந்திருக்காங்களா, குளிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் அப்படியே ஒரு காட்டுக்குள்ளே ஒரு வீடு இருக்கும், அந்த வீடை போய் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். இப்போதான் உங்களுக்குலாம் உயிர் நாடி வந்திருக்குன்னா. உடமரத்தை பார்த்தீங்களா, எந்த வருஷத்தில் உள்ளதுன்னா இந்த உடமரம். ஓ, இதான் கதவா? இதில் தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்கீங்க. இங்க பாரு, வீடை பாருங்க. அடி
திருச்சி இருக்கு.
ஃப்ரிட்ஜ் இருக்கா?
வந்துடுறேன்.